நிஷி இங்கே வாயா, இங்கே பார், அம்மா பண்ணு கொடுத்தாங்க.
ஏய், அது
அதுக்கப்புறம் இந்த டீயில் இது பார், அப்படி தொட்டு அப்படி டிப் பண்ணி அப்படி வச்சு
அப்பா, யாராவது பண்ணு சாப்பிட்றதெல்லாம் வீடியோ பார்த்து போடுவாங்களா? உனக்கு கொஞ்சம்.
பேஷ் பேஷ், செம்ம டேஸ்ட்டு.
அப்பா, அடுத்தது உன்னை பார்த்துக்கோ. அடுத்தது ஏ டு டியில் உன்னை தான் மீமா போட போகிறாங்க.
போட்டுட்டுடா நான் ஃபேமஸ் ஆகிடுவேன்டா. A to டியில் வந்து என்ன மீமா போட்டால் நான் ஃபேமஸ் ஆகிடுவேன். A to டிக்காருக்கு ரொம்ப பெரிய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் அப்போ, சரியா? அந்த A to டியில் வர்றாப்புலையா அந்த அண்ணா பேர் என்ன?
நந்தா நந்தன்.
நந்தாவா?
நந்தா நந்தா குமார்.
பாவண்டாடி, ரிச்சி ஸ்ட்ரீட்டில் போயிட்டு பெரிய கலவரமே ஆயிருக்குடா அவருக்கு.
நந்தா குமாரன்.
அதை சொன்னதே நான் தான். எனக்கே சொல்றியா நீ?
ஃபர்ஸ்ட் வீடியோ.
ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரில.
அதை நீ வீடியோ பார்த்தா தான் தெரியும்.
நான் பார்த்துட்டேன் அந்த வீடியோவை. அந்த வீடியோவில் அவர் என்ன லாக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காப்புல, பட் அதை வந்து மடக்கி தேவையில்லாமல் வம்பு சண்டை இழுத்து பண்ணிட்டுக்கிறாங்க. அது ஏன்னா இது வரைக்கும் ஒரு ஸ்டெப்பும் யாரும் எடுக்கவே இல்லையா அங்கே இருக்கிற போலீஸோ யாரும். இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லையா? இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே எடுப்பாங்க. இவர் வேணான்னு சொல்லி விட்டுட்டதா சொல்லுன்னு சொல்கிறாப்புல.
ஏதோ.
அந்த அளவுக்கு பொதுவாக எல்லாருக்குமே பயமாக தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில். கம்ப்ளைண்ட் கொடுத்து தேவையில்லாமல் அது ஒரு விஷயம் பெருசாகி வேணாம்னு சொல்லி விட்டுருக்கலாம். அவருடைய பர்சனல், நம்ம எதுவும் அதை கேட்க முடியாது. பட் பொது வெளியில் ஒரு வீடியோ போடுறாருன்னா இதெல்லாம் கேட்க தான் செய்வாங்க எல்லோரும். சரி, காலையில்
இதெல்லாம் வீடியோவாக எடுத்து போடாத.
பண்ணு தொட்டு பண்ணா இந்த அன்றைக்கி கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஆ, ஒன்றும் வேணாம், தயவு செஞ்சு உன்னோட விஷயத்துல.
இங்கே வாடா,
என்ன
நீ வந்து வீடியோ இல்லை வா.
ஏய் போப்பா, கம்மு கிரிஞ்சு பண்ணாதவா.
ஆஹா, என்ன அருமையாக இருக்குது தெரியுமா?
ஆமா.
அப்ப நீங்க ஏத்துக்கோ. குடிச்சிட்டு பண்ணு. அப்பா, ஸ்நாக்ஸ் எனக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க? ரெடி.
ஆ.
இது எனக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க?